மக்களைக்_காப்போம்_தமிழகத்தை_மீட்போம் எழுச்சி பயணத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வருகை தரும் மக்களின் முதல்வர் குடிமராமத்து நாயகன் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழரை வருக வருக என வரவேற்பது K N Ramachandran M A ex M P கழக வர்த்தக அணி இணைச் செயலாளர் முன்னாள் கொறடா நாடாளுமன்ற கழக மக்களவை குழு.
ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி திமுகவுக்கு இருந்த கிரேஸு இப்போ இல்லை. துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அவர்களுக்கு பேர் கெட்டு போய் கிடக்குது. இது சரியாக கையாள தெரில. அமைச்சர்களுடைய ஆணவ பேச்சு, முதலமைச்சர் போய் கூலிப்படம் பார்த்தது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மண்டலத்தில் நடந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய வீச்சை ஏற்படுத்தி அந்த தொழிலாளர்களை பற்றி கைவிட்டீங்க. அதுக்கு திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, அவங்கள அப்படி வச்சுட்டு தான் கரெக்டு, அவங்களெல்லாம் நிரந்தரம் பண்ணிங்கன்னா அப்புறம் அவங்க அதுலேயே இருந்துருவாங்க அப்படின்னு ஒரு சேகர் பாபுலாம் கலந்துக்கிட்டதுடைய விளைவு பத்திரிகையாளர்கள் ஹேண்டில் பண்ணதெல்லாம் வந்து எரியத்தில எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு அமைச்சரை மீறி துணை அமைச்சரே வராமல், துணை அமைச்சர் இல்லைன்னா மேயர் பேச்சுவார்த்தை நடத்தணும், அதெல்லாம் மீறி ஒரு அங்கே மாவட்ட அமைச்சர்ன்ற முறையில் அவர் கலந்துக்கிறதும் அவரே எதேச்சதிகாரமாக பேசுகிறதும் உதயநிதியால் எந்த வித ஆதிக்கமும் கட்சிக்குள்ளே செலுத்த முடியல அப்படின்றது தான் யதார்த்தம். ஏன்னா மாப்பிள்ளையுடைய பெண்ணு அவர்கள் தான் பெரும்பாலும் சர்வே எடுக்கிறது, வேட்பாளர் தேர்வு, எல்லா வேட்பாளர் பற்றி, கட்சி மாவட்ட செயலர் பற்றி எல்லா ரிப்போர்ட்டும் அவர்கள் தான் எடுக்கிறாங்க. பெண்ணு சொல்கிறவங்க தான் வேட்பாளராக வருவாங்க, பெண்ணு சொல்கிறது தான் நடக்கும். அப்போ உதயநிதி தனக்கு ஆதரவாளர்களை எங்கேயும் கொண்டு வர்றது பண்ணுறதெல்லாம் வந்து அவ்வளோ சாதாரணமாக அனுமதிச்சிட மாட்டாங்க. சிபி ராதாகிருஷ்ணன் ஆர்எஸ்எஸ்காரர், அவரை ஆதரிக்க முடியாது அப்படின்னு கனிமொழி இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே வந்து தொண்ணூற்றி ஒம்போதில் அதே சிபி ராதாகிருஷ்ணனுக்கு எம்பியாக நிற்க வச்சு ஒரு இடதுசாரி தலைவர் நல்ல கண்ணுவை தோக்கடிச்சாங்க. அன்னைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் ஆர்எஸ்எஸ்காரராக தெரியல.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக மூத்த செய்தியாளர் திரு முத்தரிப்பு நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக கூட்டணி கட்சியில் வந்து அவசர ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க. இது வந்து தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் தொகுதி பங்கீடுன்னு சும்மா வச்சுக்கலாமா, இல்லை இந்த இப்போ குடியேற்கக்கூடிய ஒரு தேர்தல் அச்சத்தின் காரணமாக இந்த ஆலோசனை கூட்டம் வச்சுக்கலாமா சார்?
திமுக தோழமை கட்சிகளுடைய அவசர கூட்டம், பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. திமுகக்குள்ளேயே பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. ஆனால் இந்த கூட்டம் வந்து பெரும்பாலும் பார்த்தா இண்டி கூட்டணி சார்பாக ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க, சுதர்சன ரெட்டின்னு ஒரு முன்னாள் நீதிபதி. அந்த அடிப்படையில் அவரை ஆதரிக்கிறது சம்பந்தமாக வாக்குகள் சிதறாமல் இருக்கிறதுக்கான கூட்டம் அப்படின்றதான் இதை நம்ம பார்க்கணும். இன்னொரு பிரச்சனை, என்ன கூட்டம் போட்டாலும் என்ன பண்ணாலும் திமுக கூட்டணிக்குள் பிரச்சனை நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறது.
ஆறு தொகுதிகள் தான் அவர்களுக்கு அப்படின்னு இப்போவும் ரிப்போர்ட் போடப்பட்டிருக்கு. அவ்வளோ கொடுத்தா தான் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு. ஆறு தொகுதிகளாக நம்ம நிற்கக்கூடாது, ஒத்துக்கக்கூடாதுன்னு தோழமை கட்சிகள் முடிவில் இருக்காங்க.
காங்கிரஸ் உட்படவா
காங்கிரஸுக்கு இருபது, நாலு சீட்டு குறைச்சி இருபது. அதற்கு இங்கே இருக்கிற தலைவர்களை சரி கட்டிடலாம், அங்கேயும் பேசிக்கலான்ற மாதிரி. அப்போ இந்த விவகாரங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஆறு எட்டு மாதத்தில் மேலும் வெடிச்சு கிளம்பும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி திமுகவுக்கு இருந்த ஒரு கிரேஸு இப்போ இல்லை. துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அவர்களுக்கு பேர் கெட்டு போய் கிடக்குது. இது சரியாக கையாள தெரில. அமைச்சர்களுடைய ஆணவ பேச்சு, முதலமைச்சர் போய் கூலிப்படம் பார்த்தது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மண்டலத்தில் நடந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய வீச்சை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ நீங்கள் போக போக இது பார்த்தீங்கன்னா கூடிக்கிட்டே போகும்.
கூட்டணி கட்சி தலைவர் முதல் கொண்டு கண்ணு தெரிவிச்சிருந்தாங்க.
கண்டனம் தெரிவிக்கிறாங்க, கவலையப்படாமல் தெரிவிக்கிறாங்க. ஆணவ கொலை, கவின் ஆணவ கொலைக்கு திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, நாங்கள் போய் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேணும்னு கேட்டோம், மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷாட்டே கொடுத்துட்டு வந்தோம், அவங்களும் எல்லா மாநிலங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க ஆணவ கொலை அமல் சட்டம் கொண்டு வர சம்மந்தமாக. இது வரைக்கும் தமிழக அரசு அதை பற்றி பதில் சொல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் அரசுக்கு எதிராகவே குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இத்தனைக்கும் தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு திருமாவளவன், முத்தரசன் இவங்கெல்லாம் இப்போ வந்து நேர்லேயே போய் சொல்லிட்டு வந்தாங்க.
முட்டு கொடுத்தாங்க.
முதல்வர் வந்து நேர்லேயே போய் வீட்டில் பார்த்து பிரச்சனை முடிச்சு விடுங்கன்றாங்க.
அது சும்மா அது சும்மா நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா அந்த சந்திப்பு இவர்கள் சொன்னது தூய்மை பணியாளர் கூட சொல்லியே ஆணவ கொலைக்கு சம்மந்தமாக தான் சொன்னாங்க
இல்லை, தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் முதல் நாள் நைட் இரவு பார்த்துட்டு மறுநாள் முதல்வர் சந்திச்சு சொல்லியிருந்தாங்க.
சொன்னாங்கல்ல. ஆனால் அவர்கள் சொன்னது வந்து உடல்நலம் சம்பந்தமாக விசாரிக்க வந்துட்டு போனாங்க அப்படின்னு முதல்வரும் துணை முதல்வரும் ட்வீட் பண்ணியிருந்தாங்க. இதில் ஆணவ கொலைக்கு தனி சட்டம் வேணுன்றதும் இவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
கண்டிப்பாக
ஆனால் சமீபத்தில் கூடின அமைச்சரவை இது சம்மந்தமாக எது சம்மந்தமாகவும் பேசலை. அவர்கள் இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஏதோ பெரிய சலுகைகள் அறிவிக்கிற மாதிரி காலை உணவு திட்டம், காலை அவர்களுக்கு உணவு. நான் கேட்குறேன், பத்து மண்டலம் ஏற்கனவே இருக்குது, ரெண்டு மண்டலம் இப்போ பார்க்குறீங்க, பன்னெண்டு மண்டலத்தில் துப்புரவு பணியாளர்கள் வேறு ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சு சம்பளம் வாங்க போகிறாங்க. அவங்களுக்கு எதற்கு அரசு சம்பளத்தில் காலை உணவு கொடுக்கணும்?
இது இருந்தால் பத்து லட்ச ரூபா.
அது வந்து இன்சூரன்ஸுங்க. நீங்கள் இப்போ ஒரு நிறுவனம் நடத்துகிறீங்கன்னா உங்கள் ஊழியர்களுக்கு நீங்கள் அவங்க சம்பளத்துலேருந்தே சிறு பகுதியை பிடிச்சி நிறுவனம் ஒரு தொகையை போட்டு ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம் கொண்டு வரலாம். அதை
ஆனால் அரசு அரசு தான் கொடுக்குற மாதிரி அறிவிச்சிருக்கு.
அதுதான் அது போய் திட்டம் மாதிரி அறிவிக்கிறாங்க. அது சாதாரணமாக எல்லா கம்பெனிகள்லேயே பண்ணுறாங்க. பணத்தை நீங்கள் கட்டிட்டீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸு, ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ்லாம் கொடுத்துருவாங்க. அதற்கு ஒரு தொகையை கட்டிடணும், அவ்வளோதான். அதை வந்து கவர்மெண்ட்டு கட்டுற மாதிரி இவர்கள் அதை அதை ஒரு பெரிய திட்டம் மாதிரி காமிக்கிறாங்க. அது ஒரு இதுவே கிடையாது. இன்னொன்று, தனியார் இதில் வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் எப்படி கட்டுவீங்க?
கண்டிப்பாக
எவ்வளோ இடிக்குது. நீங்கள் அவங்கள்ட்ட ஒப்பந்தம் போட்டு அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடுறீங்க. அப்புறம் அவங்களுக்கு எப்படி நீங்கள் காலை உணவு கொடுப்பீங்கன்னு? அப்போ அவங்க என்ன, நீங்கள் இந்த இதையும் பண்ணுவீங்க, அவங்க அவங்களோட வேலையை வாங்கிட்டு குறைஞ்ச சம்பளம் கொடுத்துட்டு அவங்க லாபம் எடுத்துகிட்டு போவாங்க. தனியார் முதலாளிகள் ராம்கேவும் மற்றவர்களும் லாபம் எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், அவர்களுக்கு ஒப்பந்தம் போடும்போது வேலை செய்கிறவங்களுக்கு காலை உணவு கொடுக்கணும். அவர்களுடைய வாழ்க்கை பாதுகாப்புக்கு health insurance plus accident insurance அவர்களுக்கு நீ போட்டு கொடுக்கணும். இதெல்லாம் ஒப்பந்தத்தில் உண்டு. எங்ககிட்ட தான் ஒப்பந்த பணியாளர்களாக இருப்பாங்க. சம்பளம் நாங்கள் என்ன நிர்ணயிச்சிருக்கோமோ அதற்குரிய ஸ்டாண்டர்டு நீ கொடுக்கணும். இஎஸ்ஐ பிஎஃப் பிடிக்கணும். இந்த கண்டிஷன்லாம் போட்டு தான் நீங்கள் மாற்றணும். இல்லையே, நீங்கள் அவங்கள கைவிட்டதுனால தானே அந்த போராட்டமே வெடிச்சது.
கண்டிப்பாக ஐயா.
இருபது இருபத்தி சில்லற சா
இருபத்தி மூணாயிரம் ரூபா சம்பளத்துலேருந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்தாங்க.
பதினேழாயிரரூவா நீங்கள் நீங்கள் வாட்டில் அவங்கள தள்ளியும் விட்றீங்க, அவங்கள வந்து அவங்கள்ட்டையும் ஒப்படைக்கிறீங்க. அவன் வந்து ஏற்கனவே நாலாயிரம் பணியாளர்கள் என்கிட்ட இருக்கிறாங்கன்னு தான் ஒப்பந்தமே வாங்குறான். அப்போ அவன் பார்த்து என்ன பண்ணுவான், ஏன்டா ஆள் இருக்காங்கப்பா, போக மீதி இருந்தால் யாராவது சேர்த்துக்கிறோம், அது கூட இவ்வளோ தான் சம்பளம், சர்வீஸு ஃபஸ்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும், இப்படிலாம் சொன்னால் என்ன ஆகும்? அதற்காக தான் அவங்க போராடினாங்க. அப்போது அந்த தொழிலாளர்களை பற்றி கை விட்டீங்க. அதுக்கு திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, அவங்கள அப்படி வச்சுட்டு தான் கரெக்டு, அவங்களெல்லாம் நிரந்தரம் பண்ணிங்கன்னா அப்புறம் அவங்க அதிலே இருந்துருவாங்க அப்படின்னு ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டிக்கிற கண்டுபிடிக்கிறார். அதை கூட்டணி கட்சிகளை ஆதரிக்கலை. அரசு துப்புரவு பணியாளர் விஷயத்தில் நடந்து கொண்டதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட பல கட்சிகள் கூட கூட்டணி கட்சிகளை ஏற்றுக்கல. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவர்கள் அவமானப்பட்டு இந்த மாதிரி விஷயங்கள் போகிறதுடைய விளைவு நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருக்கத்தில் அவர்கள்ட்ட பெரிய அளவில் எதிரொலிக்கும். என்னதான் கூட்டணி கட்சிகள் இவர்களுடைய திருமண நாளுக்கு போய் மொத்தமாக வாழ்த்தினாலும் அல்லது இவர்கள் சொல்கிறத கேட்டாலும் அவர்கள் சொந்த நலன் வரும் பொழுது அவர்கள் வேலையை காண்பிப்பார்கள். அது நீங்கள் மார்ச் பிப்ரவரி மார்ச்சில் பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார். இப்போ இந்த ஜனாதிபதி துணை ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளருக்கான சந்திப்பெல்லாம் கூட தமிழகத்தில் அவர் சிபி ராதாகிருஷ்ணனை வந்து பாஜக சார்பாக முன்மொழிஞ்சிருக்காங்க. ஒரு தமிழருக்கு ஆதரவு கொடுக்கணுன்ற மாதிரியான ஒரு பேச்சு போய்க்கிருக்கு சார். எப்படி சார் பார்க்குறேன்?
அது நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் ஆர்எஸ்எஸ்காரர், அவரை ஆதரிக்க முடியாது அப்படின்னு கனிமொழி இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே வந்து தொண்ணூற்றி ஒம்போதில் அதே சிபி ராதாகிருஷ்ணனுக்கு எம்பியாக நிற்க வச்சு ஒரு இடதுசாரி தலைவர் நல்ல கண்ணுவை தோக்கடிச்சாங்க. அன்னைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் ஆர்எஸ்எஸ்காரராக தெரியல. அதுதான் edappadi palaniswami கேட்குறாரு, நாங்கள் பிஜேபி கூட கூட்டணி வச்சா மதவெறி கட்சி ஆர்எஸ்எஸ்ன்னு உருட்டுறீங்களே, தொண்ணூற்றி ஒம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் என்ன பண்ணியிருந்தீங்க, நீங்கள் உடைச்சா மண் குடம், நாங்கள் உடைச்சா பொன் குடமா அப்படின்னு கேட்குறாரு. இது வந்து நேற்று அவங்க கனிமொழி சொல்லியிருக்காங்கல்ல அந்த மாதிரி. அதே மாதிரி நீங்கள் கலாம் விவகாரத்திலேயே ரெண்டாவது முறையாக ஒரு பாரதிய ஜனதா கட்சி அந்த அரசாங்கம் வந்து இவங்களை நிற்க வைக்கிறாங்க, கலாமை நிற்க வைக்கிறாங்க. இவர் அப்போ காங்கிரஸ் கூட்டணியில் இருக்காங்க. காங்கிரஸ் நிற்க வைக்கிற வேட்பாளர் வட இந்தியாவை சேர்ந்தவர் பிரதிபா பாட்டீல். கலாமை ஒப்பிடும் பொழுது கொஞ்சம் கூட அதற்கு இணையானவர் கிடையாது. மண்ணின் மைந்தர் கலாம். ஆனால் நீங்கள் கலாம் என்றால் கலகம் அப்படின்னு நீங்கள் ஒரு தமிழரை அன்றைக்கி ஆக்கலை. ஆனால் அதே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் சிவசேனா கட்சி பாஜக கூட்டணியில் இருந்தாலும் காங்கிரஸுடைய வேட்பாளர் பிரதிபா பாட்டீலை ஆதரிச்சாங்க, மண்ணின் மைந்தர்னு. நீங்கள் பிஜு பட்நாயக் பார்த்தீங்கன்னா முர்முவை ஆதரிச்சார், இந்த நவீன் பட்நாயக் மண்ணின் மைந்தர் அப்படின்னு ஜனாதிபதி தேர்தலில். அந்த மாதிரி இவர்கள் அதை பற்றிலாம் ஒரு இது கிடையாது. இன்னொன்று, அவர்கள் இந்தியா கூட்டணின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதனால் அவர்கள் தேர்ந்தெடுக்கிற ஆட்களை தான் அவர்கள் ஆதரிக்கிற நிலைமை போகும். அது நம்ம ஒன்றும் இது பண்ண முடியாது. என்னென்னா ஒரு செக்கு கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் அவரே கூட ஆதரிக்கலை, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஆதரிக்கலைன்றது அவர்கள் பிரச்சாரமாக தேர்தலில் மற்ற விஷயங்களை கொண்டு போகலாம். அது ஒரு
இல்லை, அவங்க தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அப்துல் கலாம் இருந்தார், இஸ்லாமியர்களுக்காக அவர் என்ன செஞ்சிட்டாரு, இப்போ திரௌபதி முர்மு இருக்காங்க, பட்டியலின மக்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கோவிந்த ஒரு ராம்நாத் கோவிந்தார் அவர் பட்டியல் மக்களுக்காக என்ன செஞ்சிட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இப்போ இவர் வந்து மட்டும் என்ன செஞ்சிருப்பார், தமிழராக இருந்து இவர் தமிழர்களுக்காக என்ன செஞ்சிட்டார்ன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
ஜனாதிபதி வந்து ஆட்சி செய்யலை, இது ஜனாதிபதி ஆட்சி நடக்கிற நாடு இல்லை நம்ம நாடு. அவர் ஒரு இஸ்லாமியர் இருந்ததுனால அவர் வந்துட்டு என்ன இஸ்லாமியர்கள் பண்ண முடியும் ஜனாதிபதியாக இருந்துக்கிட்டு? ஜனாதிபதிக்கு உள்ள அதிகாரங்கள் பற்றி அறியாமல் கேட்கிற கேள்வி இதெல்லாம். பட்டியலினத்தை இது எல்லாம் என்னென்னா ஒரு பெருமை நமக்கு, ஒரு இஸ்லாமியர் வராரு, அதிலும் தமிழர் ஜனாதிபதியாக வராரு அப்படின்றது. நீங்கள் கலாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஜனாதிபதிகள்லேயே பெரிய அளவில் பேர் வாங்கினவர்.
கண்டிப்பாக
குழந்தைகள்னால் நேரு அப்படின்னுவாங்க, ஆனால் குழந்தைகள்னால் கலாம்னு மாறினுச்சு. மரம் நடுறது, இயற்கை சுற்றுச்சூழல் இதுன்னா கலாம் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக
இன்றைக்கி அவரை பின்பற்றி நடிகர் விவேக் அஞ்சு லட்சம் மரக்கன்றுகளை நட்டார். அந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைவராக கலாம் இருந்தார். எனக்கு தெரிஞ்சு காந்தி, அண்ணா, எம்ஜிஆர் இந்த மாதிரி கொஞ்சம் தலைவர்களுக்கு தான் அவர்கள் மறைவுக்கு பிறகு மிகப்பெரிய நாடு முழுவதும் ஒரு இது. இப்போ எம்ஜிஆர்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு இது இருந்தது. அண்ணாக்கு பெரிய அளவில் கூட்டம் கொண்டு கின்னஸ் ரெக்கார்டு. காந்தியுடைய மறைவுக்கு இந்தியாவே அழுதுச்சு. அந்த மாதிரி கலாமுடைய மறைவுக்கு இந்தியாவே அழுதுது. எனக்கு தெரிஞ்சு அதுதான் பெரிய ஒரு இதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக மூளை முடுக்கெல்லாம் கலாமோட படத்தை வச்சு
இந்தியா முழுவதும் கிராமங்கள் தோறும் அவருக்கான ஒரு இது. இத்தனைக்கும் அவர் பெரிய தலைவர்லாம் கிடையாது, ஒரு விஞ்ஞானி. ஆனால் அவர் அந்த ஜனாதிபதியாக இருந்த ஐந்து ஆண்டுகள் அவர் அவ்வளவு. அப்படிப்பட்டவரை கலகம் அப்படி இப்படின்னு சொன்னவர்கள் தான் இந்த கழகத்தினர். இது ஒரு பார்ட்டு. இன்னொரு விஷயம், இவர்கள் என்றைக்குமே வந்து அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. இவர்களுக்கு இப்போ மூப்பனாருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, பிரதமர் ஆகிற வாய்ப்பு.
இல்லை சிதம்பரத்துக்கு கிடச்சிருக்கும். ஆனால் தமிழன் வரக்கூடாது, நம்ம ஆள் இவன் வரக்கூடாதுன்ட்டு தேவகவுடாவுக்கு போகிற மாதிரி தான் பண்ணாங்க. அன்றைக்கி பெரிய அதிருப்தி அவர்கள்லாம். அதனால் இவர்கள் அந்த விஷயம்லாம் அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி இவர்கள் வந்தால் என்ன செய்வார்? இப்போ கேபி ராதாகிருஷ்ணன் இவர் சிபி ராதாகிருஷ்ணன் வந்தார்னா என்னன்னா, அவர் நீங்கள் எல்லா தலைவர்களோடையும் நெருங்கி பழகுனவர். அவர் சமீபத்தில் கூட ஸ்டாலினை பார்த்து உடல்நலம் விசாரிச்சார்ல, அவர் வந்து எல்லாரு கூடயும் நெருக்கமான.
கண்டிப்பாக.
இப்போ அப்படிப்பட்ட ஒருத்தர் உங்களுக்கு மாநிலங்களவை தலைவராக வந்தாருன்னா அவர் வந்து தமிழ்நாட்டில் பல விஷயங்கள் ராஜ்யசபாவில் பேசும்பொழுது நீங்கள் முன்கூட்டியே பர்மிஷன் வாங்கலாம், பல விஷயங்களை நீங்கள் சாதிக்கலாம், பண்ணலாம். அவ்வளோதான் ஒரு பெரிய ஒரு நட்பு ரீதியான ஒரு இதுவாக இருக்கும். ஆனால் இது இவர்கள் பண்ண முடியாது. இந்தியா கூட்டணியில் இருக்கிறதுனால எதிர்த்து தான் இவர்கள் போட முடியும்.
நிச்சயமாக சார். இப்போ வந்து திமுகவில் வந்து அமைச்சரவை, அதாவது தமிழ்நாட்டில் அமைச்சரவை மாற்றம், அதே போல் திமுகவில் மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் பெருசாக நடக்க போகுதுன்னு மாதிரி சொல்கிறாங்க. இதில் உதயநிதியோட உதயநிதி ஸ்டாலினோட கை தான் வந்துட்டு ரொம்ப ஓங்கியிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்குது. எப்படி சார், என்ன நடக்குது சார் அங்கே?
அமைச்சரவை மாற்றம் மாற்றம்லாம் பெருசாக எனக்கு தெரியல, அந்த மாதிரிலாம் இல்லை. இவர் யார் மேலேயாவது ஒரு அதாவது இவருக்கு மீறி நடக்கிறாங்கன்னு இவருக்கு புரிஞ்சாதானே மாற்றம் வர்றது, கோபம் வர்றதுக்கெல்லாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர் விவகாரத்தில் சேகர் பாபு தலையிட்டு பிரச்சனையை இன்னும் பெருசாக்கி விட்டார். சாதாரணமாக முடிஞ்சிருக்க வேண்டிய பிரச்சனை. துறை அமைச்சர் கே என் நேரு அவர் கலந்துக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தா கூட அவரும் கடாமுடா தான், ஆனால் கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் சம்மந்தமே இல்லாமல் கே என் இவர் சேகர் பாபுலாம் கலந்துக்கிட்டதுடைய விளைவு பத்திரிகையாளர்கள் ஹேண்டில் பண்ணதெல்லாம் வந்து எரியத்தீயில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அந்த மாதிரி விவகாரத்திலேயே ஒரு அமைச்சரை மீறி துறை அமைச்சரே வராமல் மேயர் அல்லாட்டி துணை அமைச்சர் இல்லைன்னா மேயர் பேச்சுவார்த்தை நடத்தணும். அதெல்லாம் மீறி ஒரு அங்கே மாவட்ட அமைச்சர்ன்ற முறையில் அவர் கலந்துக்கிறதும் அவரே எதேச்சதிகாரமாக பேசுகிறதும் ஒரு முதலமைச்சரை மீறி தான் நடந்தது.
கண்டிப்பாக. இல்லை, அவங்க அந்த மக்களே கேட்டாங்க, எங்களுக்கெல்லாம் முதல்வர் வந்துட்டு ஸ்டாலின் அவர்களா இல்லை சேகர் பாபு அவர்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்களும் கேட்டாங்க.
சேகர் பாபு சென்னையின் முதல்வன்ற மாதிரிலாம் பேசினாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா படம் இந்த துப்புரவு பணியாளர்களை அகற்றுகிற அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கூலி படம் பார்க்குறாரு. அது பெரிய அளவில் அதுதான் பெரிய பிரச்சனையாக மாறுச்சு. அப்போது அவருக்கு கூட இந்த விவகாரத்தில் நம்ம இப்படி நடந்தால் இப்படி பேக் ஃபயர் ஆகுமேன்றதை பற்றி கவலைப்படல. அவர் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மீனவர்கள் போராட்டம் லூப் சாலையில் நடந்த பொழுது இவர் இங்கே ஐபிஎல் பார்த்துருந்தார். அங்கே அவர்களை அந்த கடைகளை அகற்றுறதுல எதிர்த்து போராட்டம் மாதிரி ஐபிஎல் பார்த்தார்.
ஆமாம்,
அப்போவே அது ஒரு சர்ச்சையாக மாறிச்சு. அன்னைக்கு இந்த விஷயத்துக்கு வந்த சீமான் போன்றவர்களை திசை திருப்புறதுக்கு அவரை வம்பு இழுத்து மேட்ரை திசை திருப்பினாங்க. அந்த வேலைலாம் நடந்தது. இவர்கள் வேலையே இதுதான், ஒரு விஷயத்தை பேசும் பொழுது திசை திருப்புகிற வேலையை பண்ணுவாங்க. அப்போ அந்த வேலையை அவர் பண்ணியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் நம்ம இதில் கூலி படம் பார்த்தது பெரிய, அதாவது அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது க கனகராஜ், லோகேஷ் கனகராஜ் ஒரு ஃபோட்டோ போட்டோம்னா அது அது விஷயமே தலைகீழாக போயிடுச்சு.
ஆமாம், இவங்க யாருமே அதை போடவில்லை.
போடல, அவர் எடுத்து போட்டோம்னா அது பெருசு பெரிய விஷயமாயிடுச்சு. அவங்களுக்கு தேவை நம்ம படத்தை முதல்வர் பார்த்தாருன்னு ஒரு பெருமையாக போடலான்னு. ஆனால் அங்கே மேட்ரு தலைகீழாகிடுச்சு. எல்லாம் லோகேஷ் கனகராஜ் நன்றின்னு சொல்கிற அளவுக்குலாம் போச்சு. அப்போது இவர் இந்த மாதிரி விவகாரம் நடக்குது, ஒரு அமைச்சர் இப்படி பண்ணுறாரு, இதெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சே தான் இவர் எனக்கு என்னென்னு அனுமதிக்கிறாரு, தெரிஞ்சே தான் இவர் படத்துக்கு போகிறாரு. அப்படி இருக்கும்போது இவர் கோவப்பட்டு அமைச்சர்களை மாற்றுறாரு மாற்றுறாருன்னு. ரெண்டாவது, உதயநிதி தான் தன்னுடைய ஆதரவாளர்களை அதிகமாக கொண்டு வரணும்னு. உதயநிதியால் எந்த வித ஆதிக்கமும் கட்சிக்குள்ளே செலுத்த முடியல அப்படின்றது தான் யதார்த்தம். ஏன்னா அவர் ஆதிக்கம் செலுத்துகிற இடத்துலையே இல்லை, அவரும் எடுத்துக்கல. நீங்கள் ஒரு துணை முதல்வர், முதல்வர் தான் போய் பார்க்கல. இந்த துப்புரவு பணியாளர் பிரச்சனை மேட்ரு பெருசாகுது, நீங்கள் தான் அடுத்த திமுக தலைவர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அடுத்த முதல்வராக வரப்போகிறீங்க. உங்களுக்கு இது ஒரு ட்ரைனிங் தானே.
கண்டிப்பாக
நீங்கள் போனால் யாராவது தடுக்க போகிறாங்களா? போய் போராட்ட காலத்தில் உட்காந்து என்னம்மா என்ன பிரச்சனை நான் பேசுகிறேன், நீங்கள் தான் ஆட்சிக்கு வந்த உடனே துப்புரவு பணியாளர்களை கூப்பிட்டு பரிசு கொடுத்து அது கொடுத்து ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்தியிருந்தீங்களா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் எல்லா இடத்துலையும். ஏதோ துப்புரவு பணியாளர்களுக்காகவே அவர் இது நெருக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு தோட்டத்தெல்லாம் உருவாக்குனீங்கல்ல,
பாத பூஜை பண்ணுறது.
எல்லாம் பண்ணீங்கல்ல. அப்போ அவர்கள் உண்மையிலேயே போராடும் போது போய் உக்காந்து என்ன சொல்லுங்கள், என்ன பிரச்சனை உங்களுக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். போராடுறாங்க, அந்த விஷயத்தை தப்பாக கூட உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். அப்போ நேரில் போய் உட்காரும்போது, ஐயா இருபத்தி மூணாயிரரூவா சம்பளம் வாங்கிட்டு கார்பரேஷனில் ஒப்பந்த ஊழியராக இருக்கிறோம், பத்து பதினஞ்சு வருஷமாக ஒர்க் செய்கிறோம், இரநூத்தி நாற்பது நாள் ஒர்க் பண்ணாலே நிரந்தரம் ஆக்கணும், சரி வாழ்க்கையை போக விடியும் அப்படின்னு வேலை செய்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒரு ரெண்டு கம்பெனியோட ரெண்டு மண்டலத்தை ஒப்பந்தம் போட்டுட்டு அவங்கள்ட்ட போய் எங்களை வேலை செய்யணும்னு துரத்தி விட்றீங்க. சம்பளமாக ஐயாயிரரூவா கம்மின்றீங்க. அவங்கள்ட்ட ஏற்கனவே ஊழியர்கள் இருக்காங்க. அப்போ எங்கள் வாழ்க்கைக்கு யார் பாதுகாப்பு? அதுக்கு தான் நாங்கள் போராடுறோம். நாங்கள் ராம்கே வரக்கூடாதுன்னு போராடலையே அப்படின்னு சொன்னால் கேட்டுக்கிட்டாருன்னா இவருக்கு என்ன தெரியும், ஏன்பா ஏன் குறைக்கிறீங்க, அதெல்லாம் குறைக்காதீங்க, கூட வேணால் ஆளுக்கு ரெண்டாயிரரூவா எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுங்க, ஒப்பந்தம் தான் போட்டிருக்கீங்களா அப்படின்லாம் சொல்லணும். ஆனால் அந்த பிரச்சனை வெ பெருசாகி வெடித்து செதறணுன்னா நைட்டோட நைட்டாக ஒரு செட்டப் பண்ணி காலையில் நன்றி நன்றி காலை உணவு. நான் காலை உணவுக்கு அவங்க போராடினாங்க. காலையில் சாப்பாடு போடுறது கொடுக்கறது இல்லாமல் ஒரு பெரிய திட்டம். அதுவும் தனியார் கம்பெனிக்கு அவங்க வேலைக்கு போன அப்புறம் அவங்களுக்கு அரசு எப்படி போட முடியும்? தனியார் கம்பெனி தான் போடணும். பெரிய முரண் இருக்குதா? அப்போ இவர் உதயநிதி இந்த மாதிரி விவகாரங்களில் கலந்துக்கலை, கண்டுக்கலை.
கண்டிப்பாக
கவின் ஆணவ கொலை குறைந்தபட்சம் இவர் போகல, அவராவது போய் பார்த்துருக்கணுமா? அஜித்குமார் இது இவர் போல் அவராக போய் பார்த்து, ஏம்மா நடந்து நடந்துச்சு, காவலர்கள் பண்ணாங்க, நாங்கள் இந்த மாதிரி விஷயங்களை அனுமதிக்க மாட்டோம், சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம், உங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு எனக்கு ஏற்பட்டதுமானா யாராவது குற்றம் சொல்ல முடியுமா உதயநிதியை?
கண்டிப்பாக
பரவாயில்லப்பா, ஸ்டாலினோட இவர் வேகமாக இருக்கார் உண்மையிலேயே. அதுக்கு புகழ்ந்தது பத்து பேர் இருப்பான், டிவியில் டிபேட்டை வச்சு பேசுவான்.
விஞ்சி நிற்பது உதய ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலினான்னு. அந்த வாய்ப்பெல்லாம் ஏன் தவற விடுறீங்க? இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவர் வந்து திமுகக்குள்ள எனக்கு என்னன்னு இருக்காங்க, அவள் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நடக்கிற அன்றைக்கி தான் இவர் ஒரு ஸ்கூலில் திறந்து வச்சுட்டு குழந்தைங்களோட கொஞ்சிற மாதிரி ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ வெளியே விட்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஜனங்க பார்ப்பா எவ்வளோ ஒரு குழந்தையோட குழந்தை உள்ளமாக இருக்கார் இவர் அப்படின்னு நினைப்பாங்கன்னு. அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க ஜனங்க. இந்த துப்புரவு பணியாளர் பிரச்சனையை ஏன் தீர்க்கலன்றதான் பார்ப்பாங்க. இந்த நிலைமையில தான் திமுகக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளையுடைய பெண்ணு அவர்கள் தான் பெரும்பாலும் சர்வே எடுக்கிறது, எல்லா கட்சி இதுலேயும் வேட்பாளர் தேர்வு, எல்லா வேட்பாளர் பற்றி கட்சி மாவட்ட செயலர் பற்றி எல்லா ரிப்போர்ட்டும் அவர்கள் தான் எடுக்கிறாங்க. அவர்களை பார்த்தாலே கட்சிக்காரங்க அலறாங்க. அப்போ யார் கையில் இருக்குது? பெண்ணு சொல்கிறவங்க தான் வேட்பாளராக வருவாங்க, பெண்ணு சொல்கிறது தான் நடக்கும். அப்போ உதயநிதி தனக்கு ஆதரவாளர்களை எங்கேயும் கொண்டு வர்றது பண்ணுறதெல்லாம் வந்து அவ்வளோ சாதாரணமாக அனுமதிச்சிட மாட்டாங்க. சீனியர் மினிஸ்டர்ஸ் வேறு இருக்காங்க அந்தந்த மாவட்டங்களில்.
கண்டிப்பாக
அப்போ இது எல்லாம் சேர்ந்து அது ஒரு முரணாக கட்சிக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக சந்திக்க போகிறது. ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகள் பிரச்சனை, இன்னொரு பக்கம் உள்கட்சி உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. அதில் உதயநிதி சீனியர் அமைச்சர்கள் ப்ளஸ் இவருடைய அந்த பெண்ணுடைய ரிப்போர்ட்டு, உளவுத்துறை ரிப்போர்ட்டு, உளவு அதிகாரிகள் அதிகாரிகள் ஒரு பக்கம் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டே தானே இருக்காங்க.
கண்டிப்பாக.
அவங்க வந்து அவர்களுடைய ஆதிக்கத்தையும் அங்கே செலுத்துவாங்க. அப்போ இது எல்லாம் சேர்ந்து பெரிய முரண்களுடைய கூடாரமாக போய்கிட்டு இருக்கு.
மக்களைக் காப்போம்_தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வருகை தரும் மக்களின் முதல்வர் குடிமராமத்து நாயகன் கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழரை வருக வருக என வரவேற்பது K N Ramachandran M A ex M P கழக வர்த்தக அணி இணைச் செயலாளர் முன்னாள் கொறடா நாடாளுமன்ற கழக மக்களவை குழு.